நோக்கம் என்ன? அப்பதான் கணவன் மனைவி சந்தோஷமா குடும்ப வாழ்க்கையில ஒன்றிணைந்து செல்ல வேண்டும் என்பதற்காக இறைவன் ஏற்படுத்தி ஏற்பாடாது. அந்த கவர்ச்சியை நீங்கள் உலகத்தாருக்கு கடைவிரித்து காட்டினால், அடுத்தவருடைய உணர்ச்சியை தூண்டுகிற வகையில உங்கள் உடல் அங்கங்களை எடுப்பாக காட்டினால், எந்த அளவுக்கு இந்த போராட்டத்திலே நீங்க பார்க்கலாம். நிர்பயா மருத்துவ மாணவியுடைய பிரச்சனை போராட்டம் நடக்கிறது. அந்த போராட்ட நேரத்தில் சில இளம் பெண்கள் டி ஷர்ட் அணிந்து வந்திருக்கிறார்கள். அந்த டி ஷர்ட்டுடைய வாக்கியங்களை க்ளோஸ் அப் பண்ணி காட்டுறாங்க. நமக்கே பகீர்னு இருக்கு. இவர்கள் எதற்கு வந்திருக்கிறார்கள்? வன்புணர்ச்சிகளை குறைப்பதற்கா அல்லது பெருக்குவதற்கா என்று கேட்கிற அளவிற்கு இளம் பெண்களுடைய மார்பு பகுதியிலே டி ஷர்ட்டிலே கொட்டை எழுத்துக்களில் எழுதி வைத்திருக்கிறார்கள். எப்படி? ஹெவி வெயிட் ஒரு பெண்ணுடைய டி ஷர்ட்ல, இன்னொரு பெண்ணுடைய டி ஷர்ட்ல டச் மீ. அவன் பாப்பான், ஓ டச் பண்ண சொல்லியிருக்கான் போல இருக்கு அப்படின்னு டச் பண்ணுவான். அதுக்கப்புறம் தொட்டு புட்டான், தொடச்சு புட்டான், நீ தானே அம்பு பண்ணுன. காட்டுறதும் அகோரமா காட்டுறது, எழுதுறது அகோரமா எழுதுறது. அப்படியானால் என்ன நடக்கும்? அப்ப இஸ்லாம் சொல்கிற தீர்வு, நபிகளார் சொல்லுகிற தீர்வு, பெண்கள் தங்களுடைய முகத்தையும் முன்கையையும் தவிர அனைத்து பாகங்களையும் அதனுடைய கனபரிமாணங்கள் கூட தெரியாத வகையில் முழுமையாக மூடிய நிலையில் அந்நிய ஆண்களுக்கு முன்னால் வெளிப்படுங்கள். தேவையில்லாம உன்னுடைய உணர்ச்சியை தூண்டாத. ஆம்பளை என்னைக்குமே ஆம்பளை தான். அவர் அஜர்த்தா இருந்தாலும் சரி, அதிகாரியா இருந்தாலும் சரி, ஆம்பளை ஆம்பளையா தான் இருப்பாரு. நீ பொம்பளை பொம்பளை மாதிரி நடந்துக்க. ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் ஓபன் பண்ணி விட்டதா அதுவும் தெரியுது. இன்னும் சொல்வதாக இருந்தால், பத்திரிகையாளர் ஞானின்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் ஒரு பத்திரிகையில ஒரு சவால் விட்டிருந்தால், உலகத்திலே ரொம்ப கவர்ச்சிகரமான ஆடை எது என்று கேட்டால் சேலையைத்தான் நான் முதலிடத்தில் வைப்பேன், யாருக்காவது மாற்று கருத்து இருந்தா நேரடி விவாதத்துக்கு தயாரான்னு கேட்டிருந்தார். நெசமும் அப்படித்தானே? ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் திறந்து கவர்ச்சிகரமான பகுதியை ஆண்களுடைய கண்களுக்கு விருந்தாக்குகிற வகையிலே சேலையை அணிந்து கொண்டு சென்றால் என்ன ஆகும்? அவன் முழுசா மறைங்க. யாரெல்லாம் பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுகிற இடத்துல இருக்கிறாங்களோ எல்லாரும் இதை ஏற்றுக்கொள்கிறார்கள். நீங்க பாருங்க, பல்வேறு இடங்களில் திருப்பதி தேவஸ்தானத்திலே எழுதி போட்டிருக்கிறார்கள் 3 மொழியிலே, அரை உரை ஆடையோடு பெண்கள் மேல கோவிலுக்கே வரக்கூடாது, மலைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு திருப்பதி கோவிலில் ஏழு கொண்டல வாழா இந்த நாட்டிலே பெரிய பணக்க சாமி. மொழிவாரி அடிப்படையில் மாநிலங்களை பிரிக்கிற பொழுது தமிழ்நாட்டுக்கு எப்படியாவது திருப்பதியை புடுங்கிடணும்னு ரொம்ப பாடுபட்டாங்க, கிடைக்கவே இல்லை. அவ்வளவு பெரிய பணக்கார சாமி.
அவர்கள் முஸ்லிம்கள் இல்லை, குர்ஆன் அடிப்படையில் சொல்லல. ஆனா அவங்க அறிவை கொண்டு சிந்தித்தால் இதுதான் கரெக்டான தீர்வு, வேற வழி இல்லை. இந்த தீர்வை தவிர வேறு தீர்வுகளை முன்வைத்தால் சிக்கல் உண்டாகும். அரைகுறை ஆடையோடு பெண்கள் வழிபாட்டு தலத்துக்குள்ளே வந்தா சாமியை கும்பிடுறவன் சாமி கும்பிட மாட்டான், மாமியை கும்பிட ஆரம்பிச்சிருவான். வேண்டாம் பஞ்சாயத்து. மதுரையில மதுரை ஆதீனம் அருணகிரிநாதர் ஒரு இந்து மதத்தினுடைய மடாதிபதி தலைவர், அவர் பத்திரிகையாளரை சந்தித்த அந்த நேரத்திலே சொன்னார், நாட்டிலே இருக்கிற இந்துக்கள் கிறிஸ்தவர்கள் என அத்தனை சமுதாய பெண்களும் முஸ்லிம் பெண்கள் ஆடை அணிவதைப் போல தங்களை முழுதாக மறைத்துக் கொள்கிற ஆடைகளை அணிய வேண்டும், அதுதான் இந்த பிரச்சனைக்குரிய தீர்வை தரும் என்று அவரும் சொல்லியிருந்தார். அப்ப இஸ்லாத்திலே இதை கடைபிடித்து பாருங்கள், பெண்களுடைய உயிருக்கு கற்புக்கு பாதுகாப்பை தருகிறது. அதை தாண்டி சிலது நடக்கும், அதற்கு வேறு தீர்வு இருக்கிறது. அது ஒரு 2% தண்டனைகளை தீர்வு. இதை தாண்டி குற்றங்கள் பெருகுகிறதா, தண்டனைகளை கடுமை காட்டுங்கள். கூட்டி கொண்டு போய் உள்ள உட்கார வச்சு சோறு கொடுக்கிறது, கறி கொடுக்கிறது, பேப்பர் படிக்க வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கிறது, வாரத்தில் ஒரு நாள் சினிமா பார்க்க ஏற்பாடு செஞ்சு இந்த வேலையை பார்க்காத கடும் தண்டனைகளை கொடுங்கள். ஆனா நம்ம நாட்டுல குற்றங்களை குறைப்பதற்கு தீர்வு என்ன? கூட்டி கொண்டு போய் ஜெயில அடைச்சிட வேண்டும். 4 மாசத்துக்கு நிம்மதியான தூக்கம். சாயங்காலம் 6ல இருந்து காலையில 6 மணி வரைக்கும் சூரியன் மறைஞ்சா செல்லுக்குள்ள ரூமுக்குள்ள போயிட வேண்டியது, முடிஞ்சிச்சு. வெளியில நிம்மதியா ஒழுங்கா இருக்கிறவங்க கூட 10 மணி 11 மணி 12 மணி வரைக்கும் உழைச்சி களைச்சி 6 மணி நேரம் தூக்கம் கிடைக்கிறது கஷ்டமா இருக்கிறது. ஆனால் திருடி விட்டு கொள்ளையடித்து விட்டு கற்பழிப்பு வழக்குகளில் கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்றால் நிம்மதியான தூக்கம், மணி அடிச்சா சாப்பாடு, ஒரு பஞ்சாயத்தும் இல்ல. அதுலயும் கடந்த முறை திமுகவுடைய ஆட்சியில அற்புதமான ஒரு சட்டம் ஒன்றை போட்டார்கள். என்ன சட்டம் தெரியுமா? உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான உணவு இல்ல, எனவே வாரத்துல ஒரு நாள் சிறைவாசிகளுக்கு சிக்கன் பீஸ் போடணும் அப்படின்னு சட்டம். சென்ட்ரலுக்கு பக்கம் இருந்த ஜெயில சென்னையில இருந்தத ரொம்ப நெருக்கடியா இருக்குதுன்னு சொல்லிட்டு காற்றோட்டமான புழல் ஏரிக்கு பக்கத்துல வாங்கன்னு ஏரியாவை தூக்கி மாத்தி ரொம்ப ரிலாக்ஸா இருக்கட்டும், போயிட்டு வந்து திட்டம் போட்டு அடுத்து செய்யணும் இல்லையா தீர்வா? இப்படி மனிதர்கள் காட்டுகிற தீர்வுகள் அனைத்துமே அரைகுறை தீர்வாக, நோக்கத்தை நிறைவு செய்யாத தீர்வாக இருக்கிற பொழுது நபிகளார் காட்டுகிற தீர்வு அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும், பாலியல் பிரச்சனையா, அரசியல் பிரச்சனையா, பொருளாதார பிரச்சனையா, சாதி பிரச்சனையா, அனைத்திற்குமான தீர்வு தெளிவான தீர்வு, எளிதான தீர்வு, முழுமையான தீர்வு என்று அற்புதமான தீர்வுகளை இறைவனிடமிருந்து பெற்று நமக்கு வழங்கி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தீர்வுகளை கடைபிடித்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுகிற நன்மக்களாக மாற வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்லருளை தந்தருள் புரிவானாக.